வணக்கம் நேயர்களே, சேலம் Seelanaickenpattiயில் கார்னர் சைட்டு ஒன்றுங்க, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, சேலம் Seelanaickenpatty பைபாஸ்கிட்ட பத்திரப்பதிவு ஆஃபீஸுங்க. பழைய பத்திரப்பதிவு ஆஃபீஸ் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. தார் ரோடுங்க ரெண்டு பக்கம். இந்த கார்னர் சைட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டுங்க, வீட்டு மனை. இதனோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சூப்பரான இடங்க. கார்னர் சைட்டு சின்ன சைட்டாகவும் இருக்குது. அதனால் வாங்குறவங்க ஹெவி அமௌண்ட்டு கொடுக்கணுன்றதில்ல. இதெல்லாம் நல்ல ஒரு போர்ட்டிகோ விட்டு ரெண்டு பெட்ரூம் வச்சு வீடு கட்டலாங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டு எட்நூற்றி அறுபத்தேழு அப்படிங்கிறது ஒரு அருமையான சைட்டுங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. Seelanaickenpatty bypass கிட்ட பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு, மொத்தம் எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த Seelanaickenpatty bypass பார்த்திங்கன்னா சேலத்தில் எல்லா பைபாஸ், அதாவது எல்லா கோயம்புத்தூர் போகிற வழி, இந்த மாதிரி எல்லா இடம், திருச்சிக்கு, நாமக்கல், இந்த பைபாஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து தாங்க ஜாயின் ஆகுது. அதனால் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸான இடங்க, முக்கியமான இடமா இருக்குது Seelanaickenpatti. இந்த இடத்துல இந்த கார்னர் சைட்டு வந்திருக்குங்க. அதனால் இது பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக வாங்கிக்கோங்க. அருமையான இடங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.